DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய தகவல்கள் எல்லாமே உடல் நலம் சார்ந்த தகவல்களை நம்ம தினசரி நம்ம கேட்டுட்ருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பாருங்கள், நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்கும். நண்பர்களுக்கும் சொல்லுங்கள், உறவினர்களுக்கும் சொல்லுங்கள். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் பெரிய சவாலான ஒரு நோயாக இருக்கிறது. யாரை கேளுங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறத விட்டுட்டு உங்களுக்கு சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கா அப்படிங்கிறத தான் முதல்ல ஒரு கேள்வியாக இன்றைக்கி வைக்கிறோம். உடல் நலம் விசாரித்தது போக இப்போ நோயை பற்றி தான் எல்லாருமே நம்ம கலந்துரையாடிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிலையில் இன்றைக்கி சர்க்கரை நோயினுடைய பாதிப்பு உலக மக்கள் தொகையில் 50% மக்களுக்கு இன்றைக்கி சர்க்கரை நோய் வந்துடுச்சு. ஏன் வந்துச்சு? அறிவியல் வளர்ச்சி இருக்குது, மருத்துவ வளர்ச்சி இருக்கிறது. எல்லா இடத்துலையும் இன்றைக்கி மருத்துவமனைகள், மருத்துவர்கள் எல்லாரும் இன்றைக்கி படிச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த நோயிலிருந்து ஏன் நம்மளை தற்காத்து கொள்ள முடிவதில்லை? இந்த நோய் வருவதற்கு யாரும் காரணம் அல்ல, நாம தான் காரணம். சர்க்கரை நோய்க்கு அடிப்படை காரணம் நிறைய பேருக்கு தெரியாது. சாப்பிட்றதில்லை, காலையில் சாப்பிட்றதில்லை. காலை உணவை மட்டுமல்ல, மதிய உணவும் பார்த்திங்கன்னா 3 மணிக்கு சாப்பிடுவாங்க. அதுவும் இளைய தலைமுறையினருக்கு இன்றைக்கி சர்க்கரை நோய் 60 வயதில் வரக்கூடிய நோய்களெல்லாம் இன்றைக்கி 20 வயதிலேயே இன்றைக்கி வருகிறது. காரணம், இவர்களுடைய உணவு பழக்கம் மாறிவிட்டது. இவர்களுடைய லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை மாறிவிட்டது. அதனால தான் இன்றைக்கி 20 வயதிலேயே சர்க்கரை நோய். எல்லாமே நம்ம ஆண்டு அனுபவிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நடத்தணும் அப்படின்னா நோய் இல்லாமல் இருக்கணும். 20 வயதிலே நோய் வந்தால் அந்த வாழ்நாள் முழுவதுமே நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. உணவுக்கு பதிலாக மருந்தை உட்கொண்டு தான் நம்ம வாழ முடியும். இந்த சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும், அல்லது நம்ம எப்படி இதை கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம்? நிறைய பேர் கேட்பாங்க, சார் சர்க்கரை நோயை குணப்படுத்தவே முடியாதா, இதுக்கு காலம் பூரா மருந்து சாப்பிடணுமா அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாரும் கேட்பாங்க. கண்டிப்பாக கணையம் தன்னுடைய செயல்பாட்டை இழந்து விடுகிறது. கணையம் உற்பத்தி செய்யக்கூடிய இன்சுலின் அளவு குறைஞ்சு போயிடுது. அதனால தான் செயற்கையாக நம்ம என்ன பண்ணுறோம், இன்சுலின் மாத்திரை, அதாவது சர்க்கரை நோய்க்கான மாத்திரை, இன்சுலின் ஊசியை இன்றைக்கி மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறாங்க.
ஒரு மாத்திரையில் ஆரம்பிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பிட்டவங்க 2 வேளை சாப்பிடுவாங்க, 2 வேளை சாப்பிட்டவங்க 3 வேளை சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்ஜெக்ஷன் வரலையும் போயிடும். கண்ணை பாதிக்கும், இதயத்தை பாதிக்கும், சிறுநீரகத்தை பாதித்து அதுக்கப்புறம் டயாலிசிஸ் வரலையும் போய் உயிரை நாம் இழக்கின்ற நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். எளிய வழிமுறைகளை பின்பற்றினா இந்த நோயிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். எப்படின்னா, முதல்ல நேரத்துக்கு சாப்பிடுங்க. காலை உணவை கண்டிப்பாக தவிர்க்கக்கூடாது. காலை உணவு 11 மணிக்கு சாப்பிடக்கூடாது. 7லிருந்து 9 மணிக்குள்ளாக காலை உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த காலை உணவில் கண்டிப்பாக இந்த மில்லட் உணவுன்னு சொல்கிறோம் இல்லையா, சிறுதானிய உணவுகளை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். ஒரு வேளையாவது சிறுதானிய உணவுகள், கம்பு இருக்கிறது, ராகி இருக்கிறது, அதே போல் கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள சம்பா, குதிரைவாலி, காட்டு யானம், மூங்கில் அரிசி, அதே போல் வரகு, திணை, சாமை, இந்த சிறுதானிய உணவுகளை ஒரு வேளை இட்லியாக செஞ்சு சாப்பிட்லாம், தோசையாக செஞ்சு சாப்பிட்லாம், சாதமாக வடித்து சாப்பிட்லாம். அது கூட நீங்கள் சாம்பார், ரசம், காய்கள், கூட்டுகள் இது மாதிரி நீங்கள் சேர்த்திக்கணும். ஒரு வேளை அடுத்த உணவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த உணவை முதல்ல ஒழுங்குபடுத்திக்கிட்டு அதற்கு பிறகு இப்போது வராமல் தடுக்கணும்னா உடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. அதே போல் ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. மனக்கவலை தான் இந்த நோய்க்கு இன்னும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. மனக்கவலை, மன அழுத்தம், மன உளைச்சலும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பரம்பரையாக வரக்கூடியது. அதனால் எளிய மருந்துகள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெந்தயம், வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவாரம்பூ, சீந்தில், சிறு குறிஞ்சான், அதே போல் நெல்லிக்காய், கடுக்காய், அதே போல் தொட்டார் சுருங்கி, அந்த தொட்டார் சுருங்கி மூலிகையும் சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவா கொட்டை, இந்த நவா மரத்தினுடைய கொட்டையும் சர்க்கரை நோய்க்கு மருந்தாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுது. அப்ரக செந்தூரம் அப்படின்னு சொல்லி ஒரு மருந்து. அதே போல் திரிபலா, மலைக்கட்டு இல்லாமல் இருக்க திரிபலா சூரணம் சாப்பிடுங்க. நான் சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி மருத்துவர் ஆலோசனையை முறையாக கடைபிடிச்சு உணவு நம்மளுடைய வாழ்க்கை முறையை முறையாக வச்சுக்கிட்டால் இந்த சர்க்கரை நோய் வராமல் தடுக்க முடியும். இந்த நோய் ஏற்பட்டாலும் முழுமையாக நாம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.